தற்போது india, america தான் உலகத்தின் தலைப்பு செய்தியாகும். உலக வல்லரசு என கூறிக்கொள்ளும் அமெரிக்காவின் பொருளாதாரம் வீழ்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. அமெரிக்காவை நட்பு நாடாக ஏற்க எந்த நாடும் முன்வரவில்லை. தீவிரவாதத்துக்கு ஆதரவாக செயல்படும் பாகிஸ்தான், துருக்கி உள்ளிட்ட நாடுகள்தான் அமெரிக்காவுக்கு ஆதரவு அளித்து வருகிறது. இந்த நிலையில்தான் உலகில் எந்த நாடுகளுக்கும் போடாத வரியினை இந்தியாவிற்கு விதித்துள்ளது அமெரிக்கா. இதற்கு உலகம் முழுவதும் எதிர்ப்பலைகள் கிளப்பியுள்ளது. அமெரிக்கா இந்த அளவிற்கு ஆட்டம் போட காரணம் டாலர் தான். டாலர் மூலம் உலக நாடுகள் வர்த்தகம் செய்வதால் தான் அமெரிக்கா பிழைப்பு நடத்தி வருகிறது. ஏற்கனவே BRICS நாடுகள் தங்களுக்கு இடையில் தங்களது சொந்த கரன்சியில் வர்த்தகம் செய்கிறது. உலக அளவில் கொடுக்கல் வாங்கல் எல்லாம் அமெரிக்க டாலரில் தான் நடைபெறுகிறது. ஆனால் BRICS நாடுகள் தங்கள் சொந்த கரன்சியில் வர்த்தகம் செய்கின்றன. உதாரணமாக, நாம் ரஷ்யாவிலிருந்து பெட்ரோல் வாங்குகிறோம் எனில் அதற்காக அமெரிக்க டாலரை கொடுப்பதில்லை, மாறாக இந்திய ரூபாயை தான் கொடுக்கிறோம். இப்படி இந்தியாவின் ரூபாய் வர்த்தகத்தால் டாலர் மதிப்பு குறையும் அபாயம் ஏற்பட்டிருக்கிறது. டாலர் ஆதிக்கம் குறைந்தால் அமெரிக்க பொருளாதார கொள்கைகள் மற்ற நாடுகளை பாதிக்கும் விதம் குறையும். BRICS நாடுகளின் மொத்த மக்கள் தொகை உலக மக்கள் தொகையில் நாற்பது சதவீதம் ஆகும். அதேபோல உலக ஜிடிபியில் இது சுமார் நாற்பது சதவிகிதம் அளவுக்கு பங்களிப்பை செலுத்தி வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. பிரதமர் நரேந்திர மோடி ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று முதல் செப்டம்பர் ஒன்று வரை சீனாவில் உள்ள தியான்சினுக்கு பயணம் மேற்கொள்ள உள்ளார். இந்த பயணத்தின் போது ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் உச்சி மாநாட்டில் அவர் பங்கேற்கிறார். இந்த உச்சி மாநாட்டில் உறுப்பு நாடாக இருக்கும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினும் கலந்து கொள்வார் என தெரிகிறது. அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பின் கடுமையான வரி விதிப்பு, ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் கொள்முதல் தொடர்பாக இந்தியா மீது அதிகரித்து வரும் அழுத்தத்திற்கு மத்தியில் இந்த பயணம் வந்துள்ளது. இது அமெரிக்காவுக்கு பெரும் இடியை இறக்கியுள்ளது. இந்தியா மீது வரி விதிப்புக்கு பிரேசில், ரஷ்யா, ஆசிய நாடுகள் இந்தியாவுக்கு ஆதரவு அளிக்க தொடங்கிவிட்டார்கள். வரி விதிப்பு குறித்து ரஷ்யா கூறுகையில், ரஷ்யாவின் கூட்டாளி நாடுகள் மீது trump விதிக்கும் வரி விதிப்பு அந்த நாட்டின் இறையாண்மை மீதான நேரடி ஆக்கிரமிப்பு ஆகும். அவர்களின் உள் விவகாரங்களில் தலையிடும் முயற்சியாகவே இதனை பார்க்கிறோம். BRICS மற்றும் குளோபல் சவுத் போன்ற ஒருமித்த எண்ணங்கள் கொண்ட நாடுகள் ஆதரவுடன் நாங்கள் இருப்பதால் வரி விதிப்பு தடைகளால் இயற்கையான போக்கை தடுத்து நிறுத்த முடியாது. சட்டவிரோதமான ஒருதலைபட்சமான தடைகளை எதிர்த்து நிற்க ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்த ரஷ்யா தயாராக உள்ளது என கூறியுள்ளார்கள். இதற்கிடையே AjitDoval ரஷ்யா பயணம், பிரதமர் மோடி சீன பயணம் எல்லாம் ஒரு கணக்கை கொண்டுதான் நடக்கிறது. ஏனென்றால் இந்தியா BRICS பக்கம் முழுமையாக திரும்பிவிட்டது. ஆசிய நாடுகளுடன் வணிகத்திலும் இதர பல விஷயங்களிலும் ஒன்றிணைய ஆசிய நாடுகளும் தயாராகிவிட்டார்கள். இந்த நிலையில் இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் AjitDoval ரஷ்யாவுக்கு பயணம் மேற்கொண்டுள்ளார். முன்னதாக அவர் இந்திய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவை சந்தித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.